Coimbatore பொள்ளாச்சி அகல ரயில் பாதை வழித்தடத்தில் 50 ஆண்டு காலமாக செயல்பட்டு வந்த செட்டிபாளையத்தில் ரயில் நிலையம் அமைக்க வேண்டும் என்று கூறி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் பல போராட்டங்களை தொடர்ந்து முன்னெடுத்து தந்தது. அதன் பலனாக மத்திய அமைச்சரிடம் பல முறை வலியுறுத்தியதன் பலனாக மத்திய ரயில்வே துறை செட்டிபாளையத்திலே ரயில் நிலையம் அமைப்பதற்கு ஒத்துக்கொண்டு அனுமதி வழங்கியிருக்கிறது. ஆனால் அதற்கு தேவையான நிதியை பாராளுமன்ற உறுப்பினரும் பேரூராட்சி நிர்வாகமும் அளித்தால் உடனடியாக தற்போது இந்த திட்டப்பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காலத்திலேயே செட்டிபாளையத்திலே ரயில் நிலையம் ஏற்படுத்திவிட முடியும். ஆனால் பாராளுமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற உறுப்பினரும் பேரூராட்சி நிர்வாகமும் இதற்கு எந்த முயற்சியும் எடுக்காத காரணத்தினால் அரிதாக கிட்டி இந்த வாய்ப்பு பறிபோகக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. செட்டிபாளையத்திலே ரயில் நிலையம் அமைந்தால் இங்கே இருக்கின்ற ஏழை எளிய மாணவர்கள் Kovai க்கு சென்று பள்ளியிலும் கல்லூரியிலும் குறைந்த கட்டணத்திலே பிரயாணம் செய்து படித்துவிட்டு வர முடியும். அதே போல இங்கு இருக்கின்ற பொதுமக்கள் பழனிக்கும் திருப்பூருக்கும் மேட்டுப்பாளையத்திற்கும் குறைந்த கட்டணத்தில் எளிதாக செல்ல முடியும். ஆனால் இந்த வாய்ப்பெல்லாம் பறிபோகின்ற நிலையில் கிடைத்த வாய்ப்பை கெடுக்கின்ற வகையில் இவர்கள் செயல்படாமல் இருக்கின்றார்கள். உடனடியாக அந்த ரயில் நிலையம் அமைக்க தேவையான நிதியை பாராளுமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற உறுப்பினரும் பேரூராட்சி நிர்வாகமும் முயற்சி எடுத்து அந்த நிதியை ரயில்வே துறைக்கு அளித்து உடனடியாக செட்டிபாளையத்திலே ரயில் நிலையம் அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு Chettipalayam பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிடுகின்ற போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். Kovai பொள்ளாச்சி அகல ரயில் பாதை திட்ட பணி தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ரயில் தடத்தில் இருக்கின்ற செட்டிபாளையத்தில் 50 ஆண்டு காலமாக செயல்பட்டு வந்த ரயில் நிலையத்தை மீண்டும் அமைத்து தர வேண்டும் என்று வலியுறுத்தி பல ஆண்டுகளாக மத்திய அமைச்சரை வலியுறுத்தியும் பல போராட்டங்களை நடத்தியதற்கு பின்பும் ரயில்வே துறை செட்டிபாளையத்திலே ரயில் நிலையம் அமைக்க ஒத்துக்கொண்டிருக்கின்றது. ஆனால் அதற்கு தேவையான பணத்தை பாராளுமன்ற உறுப்பினரும் பேரூராட்சி நிர்வாகமும் கட்டினால் உடனடியாக ரயில் நிலையம் இங்கே அமைத்துவிட முடியும். ஆனால் பாராளுமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற உறுப்பினரும் பேரூராட்சி நிர்வாகமும் இதற்கு எந்த முயற்சியும் எடுக்காத காரணத்தினால் அரிதாக கிட்டிய வாய்ப்பு பறிபோகக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு இருக்கின்றது. செட்டிபாளையத்திலே 20,000 மக்கள் வசிக்கின்றார்கள். இங்கே ரயில் நிலையம் அமைக்கப்பட்டால் மாணவர்கள் குறைந்த கட்டணத்தில் Kovai க்கு தினந்தோறும் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் சென்று வர இயலும். அது மட்டுமில்லாமல் பொதுமக்கள் பழனிக்கும் திருப்பூருக்கும் மேட்டுப்பாளையத்திற்கும் குறைவான கட்டணத்தில் எளிதாக பிரயாணம் செய்ய இருக்கின்ற வாய்ப்பு இருக்கின்றது. இதையெல்லாம் கெடுக்கின்ற வகையிலே, இதற்கு எந்த விதமான உதவியும் செய்யாத வகையிலே பாராளுமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற உறுப்பினரும் பேரூராட்சி நிர்வாகமும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தால் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்றைக்கு பேரூராட்சி அலுவலகத்தை தமிழக முதலமைச்சர் முதல் கொண்டு இங்கே பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்து உடனடியாக நிதி ஒதுக்கி இங்கே செட்டிபாளையத்திலே ரயில் நிலையம் அமைத்து தருவதற்கு Railway துறைக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி கோரிக்கை வைக்கின்றோம். பாராளுமன்ற உறுப்பினரை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு. செட்டிபாளையத்தில் ரயில் நிலையத்தை அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு. மத்திய அரசு ஒத்துக்கொண்ட, மத்திய அரசு ஒத்துக்கொண்ட ரயிலாது புறக்கணிக்காதே, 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 புறக்கணிக்காதே. பேரூராட்சி அமைத்துக் கொடு. செட்டிபாளையத்தில் ரயில் நிலையத்தை அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு. பேரூராட்சி நிர்வாகமே, பேரூராட்சி நிர்வாகமே, பேரூராட்சி நிர்வாகமே, பேரூராட்சி நிர்வாகமே. அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு. Railway துறைக்கு ஒத்துழைப்பு கொடு, ஒத்துழைப்பு கொடு, அமைக்கின்ற நடவடிக்கைக்கு ஒத்துழைப்பு கொடு, ஒத்துழைப்பு கொடு. உறுப்பினரே, சட்டமன்ற உறுப்பினரே, பேரூராட்சி நிர்வாகமே, பேரூராட்சி நிர்வாகமே, தமிழகத்தின் முதலமைச்சரே, தமிழகத்தின் முதலமைச்சரே, செட்டிபாளையத்தில் ரயில் நிலையான பணத்தை தேவையான பணத்தை உடனடியாக கட்டிவிடு, உடனடியாக கட்டிவிடு. தேவையான நிதியை உடனடியாக சட்டமன்ற உறுப்பினரே, சட்டமன்ற உறுப்பினரே, சட்டமன்ற உறுப்பினரே, சட்டமன்ற உறுப்பினரே, பேரூராட்சி நிர்வாகமே உடனடியாக வழங்கிடு, முதலமைச்சர் அவர்களே, கோட்டையிலே தூங்காதே, நாட்டிலே நடக்கின்ற நாட்டையிலே தூங்காதே, கோட்டையிலே தூங்காதே. உத்தரவிடு, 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 நிதி ஒதுக்க சொல்லி, நிதி ஒதுக்க சொல்லி, நிதி ஒதுக்க சொல்லி, நிதி ஒதுக்க சொல்லி, உத்தரவிடு, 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 உத்தரவிடு. 50 ஆண்டு காலமாக, 50 ஆண்டு காலம் அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு. Chettipalayam ரயில் நிலையத்தை.
பிரசிடென்ட் வர சொல்லுங்க சார், இங்கே தான் இருக்கிறாங்க, வர சொல்லுங்க சார். லோக்கல்ல இருக்கிற வர சொல்லுங்க சார்.